பப்பள பழ அட பப்பள பழ பப்பள பல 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 பப்பள பழ அட பப்பள பழ பப்பள பல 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 பப்பள பழ. சபை வளர்த்த பெரியவர்கள் நாடகத்தில் வந்தாருக்கு
சபை வளர்த்த பெருந்தலைவர் நாடகத்தில் வந்தேனுங்க.
நல்ல சபை வளர்த்த பெருந்தலைவர் நாடகத்துல சின்னவரார் வந்தாருக்கு.
சபை வளர்த்த பெருந்தலைவர் நாடகத்தில் வந்தேனுங்க.
நாடு வாட்டும் தமிழ் ஏழு வாட்டும் நாகரிக கோமாளி நாட்டாருக்கு.
நாடு போற்றும் தமிழ் அடி போற்றும் நாகரிக கோமாளி நான் தானுங்க.
நாடு வாட்டும் தமிழ் ஏழு வாட்டும் நாகரிக கோமாளி நாட்டாருக்கு.
நாடு போற்றும் தமிழ் அடி போற்றும் நாகரிக கோமாளி நான் தானுங்க.
ஊரை போட்டு இந்த உலகம் போட்டும் உத்தமர கோமாளி வந்தாரு.
ஊரு போற்றும் தமிழ் உலகம் போற்றும் தமிழ கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி சொக்க பாட்டப்பாடி அழகான வேலையை வச்சாருக்கு.
ஆட்டம் அடி பாட்டி பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
ஆட்டமாடி பாட்டுப்பாடி அழகான வேலையை வச்சாரு.
ஆட்டம் அடி பாட்டி பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
ஓட்டாரு
வந்தேனுங்க.
ஓட்டாரு ஓட்டாரு.
வந்தேனுங்க. வந்தேனுங்க.
குழுமி சேவை கட்டு ஐயா குழுமி சேவை கட்டு.
வந்தேனுங்க. வந்தேனுங்க.
இந்த வாட்டப்பூரை சுத்தி பார்க்க, இந்த வாட்டப்பூரை சுத்தி பார்க்க.
வந்தேனுங்க. வந்தேனுங்க.
தமிழ் வளர்த்த
பெருந்தலைவர் தங்கனின் சொல்ல வர வந்தேனுங்க.
அமைதி பேசாத. அமைதி போதுமான கூட்டம். நீங்க அமைதியாக இருந்தா நாடக சிறப்பாகவே இருக்கும். தயவு செய்து யார சத்தம் போடாத. சைல உக்காரண்டா கோபால உக்கார.
சைலன் சமதி. நாணமே வடிவமான எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். முத்தமிழுக்கும் முதல்வனாய் விளங்கக்கூடிய முருகப்பெருமான் அருள் பெற்றும் அலையாத கல்வியும் குறையாத செல்வமும் ஒரு கபடு. ஐயோ, ஆஹா. அட சிட்டா சிட்டா குருவி சிறகுதா சிவரத்துல பொண்ணு மேல கணக்குதா.
சுட்டா சுட்டா இருக்குதான் சிவன் பண்ணி மழை காணிக்குத்தான்.
அட சிட்டா சிட்டா குருவி சின்னத்தா.
சிவன் பண்ணி மழை காணிக்குத்தான்.
அட சிட்டா காத்தாடில காத்தாடி விட போற காத்தாடி,
காத்தால காத்தால விட போற காத்தாடி,
காத்தாடில காத்தாடி விட போற காத்தாடி,
காத்தால காத்தால விட போற காத்தாடி,
விட போற காத்தாடி எந்த ஊரு கூத்தாடி,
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 எந்த ஊரு கூத்தாடி வந்தவா
எந்த ஊரு கூத்தாடி வந்தவாசி கூத்தாடி,
கூத்தாடி வந்தவா கூத்தாடி.
எந்த ஊரு கூத்தாடி வந்தவாசி கூத்தாடி.
சிட்டா சிட்டா குருவி சின்னத்தா.
சிவதர பண்ணி மழை காணிக்குத்தான்.
ரோட்டு மேல முட்டை முறைக்குது பாரு ஆத்த,
மோட்டு மலை மந்த முறைக்குது பாராந்த,
ரோட்டு மேல முட்டை முறைக்குது பாரு ஆத்த.
மோட்டு மலை மந்த முறைக்குது பாராந்த.
சித்து மேல சித்து மேல
சுட்டா சுட்டா அடி சிவதர பண்ணி மழை காணிக்குத்தான். வாராபதற்கும் காலவிடாத இருக்கும்,
வாராபதி இறக்கும் காலத்துல
வாராபதற்கும் காலவிடாத இருக்கும்.
வீடு குடிக்க மண்ணிருக்கும் வாஜகார ஊராக்கும்.
வீரருக்கும் கொஞ்ச நாள் ஒரு
ஆனா சிட்டா சிட்டா போய் சின்னப்பட்டா.
சிவரதர பொண்ணு மழை காணிக்குத்தான்.
ஆனா வானத்துல பப்பு உன் மேல அடிக்குது கப்பு,
வானத்திலே மழை அடிக்குது கப்பு,
வானத்துல பப்பு உன் மேல அடிக்குது கப்பு.
வானத்திலே மழை அடிக்குது கப்பு.
நான் வாங்கி தர போப்பாங்க நல்லா போகும்.
சிட்டா சிட்டா அடி சொல்லிதான் சிவரதர பொண்ணு மழை காணிக்குத்தான்.
ஆனா எனக்கு என்ன ஓட்டேன்,
எனக்கு என்ன ஓட்டை ஏண்டி கிடைக்க மாட்டேன்,
எனக்கு நான் ஓட்ட ஏண்டி கட்ட மாட்டேன்.
எனக்கு என்ன ஓட்டை ஏண்டி கிடைக்க மாட்டேன். சிட்டா சிட்டா அடி சொல்லிதான் சிவரதர பொண்ணு மழை காணிக்குத்தான்.
நன்றி. ஹலோ ஹலோ ஹலோ, யாராவது இருக்கிறீங்களா? ஹலோ, அமைதி அமைதி. அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, வருங்கால வாலிப நண்பர்களே, மாதர்குல மாணிக்கங்களே, மாணவ செல்வங்களே, இன்னும் இடம் கிடைக்காத அலைந்து கொண்டிருப்பவர்களே, அறிஞர்களே, கலைஞர்களே, கலை வளர்ந்த கலைவான்களே, உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் வந்தவாசி கலைதேவி நாடக மன்றத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி. கலை வளர்ந்த நமது கிராமம், கலையை மதிக்கத்தக்க நமது கிராமம், எங்களைப் போல சிறப்பு மிக்க நல்ல ஒரு கலைஞர்களை வளர்த்து வைத்த நமது கிராமம். நமது கிராமத்திலே என் நாட்டுக்கும் பொன்னாடாக விளங்கக்கூடிய நமது கிராமம், நீர்வளம் நிலவளம் என் நாட்டுக்கும் பொன்னாடாக திகழக்கூடிய நமது கிராமம் வேடந்தவாடி கிராமம். நமது கிராமத்திலே விண்ணையும் வாங்கலாம், இந்த மண்ணையும் வாங்கலாம், விலை கொடுத்து வாங்க முடியாதது அன்பு உள்ளம் கொண்ட உங்கள் இதயங்கள் மட்டுமே. இந்த மாபெரும் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவருக்கு இருநூத்தி இரண்டாவது ஆண்டாக அபிஷேக ஆராதனை செய்து ஓர் தேர் திருவிழா செய்து நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக இந்த இருபது நாட்களாக சைலன்ஸ் சைலன்ஸ், அமைதி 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 ஐயா. எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக, நீங்கள் எல்லாம் கண்டு மகிழ்வதற்காக எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்கள் நமது வேடந்தவாடி கிராம பொதுமக்கள், விழா குழுவினர்கள், ஆலய தர்மகர்த்தா, நாட்டாண்மைதாரர்கள், பெருந்தன்மைக்காரர்கள், நமது ஊராட்சி மன்ற தலைவர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், ஒன்றிய கவுன்சிலர், மகளிர்கள், இளைஞர்கள், எங்கள் நாடகத்தை கண்டு களிக்க வந்திருக்கும் என் உயிரிலும் மேலான கலை சொந்தங்கள், உங்கள் அனைவருக்கும் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தின் சார்பாக மீண்டும் ஒரு பணிவான நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அமைதியா இருக்க வேணுங்க, கலட்ட செய்த ஆட்டம் கட்டு. அமைதியா இருக்க வேணுங்க, கலட்ட செய்த ஆட்டம் கட்டு போகும் பாருங்க. நீங்க அமைதியா இருக்க வேணுங்க.
காதல மூக்களை போட்டுக்கிட்டு கவனிக்காம தூங்காதீங்க.
காதல மக்களை போட்டுக்கிட்டு கவனிக்காம தூங்காதீங்க.
ஓ ஆயா என் கைவியா, காதல மூக்களை போட்டுக்கிட்டு கவனிக்காம தூங்காதீங்க. இந்த மாபெரும் சபையில புகை பிடிக்காதீங்க. அமைதியா இருக்க வேணும்.
அமைதியா இருக்க வேணுங்க. கலாட்டா செய்த ஆட்டம் கெட்டு போகும் பாருங்க. நீங்க அமைதியா இருக்க வேணுங்க.
எத்தனையோ நடிகர் வந்து ஆடி இருப்பார் ஆட்டங்கு, எத்தனையோ பேர்கள் வந்து ஆடி இருப்பார் ஆட்டங்கு. அவர்களுக்கும் எங்களுக்கும்
அமைதியா இருக்க வேணுங்க. கலாட்டா செய்த ஆட்டம் கெட்டு போகும் பாருங்க. நீங்க அமைதியா இருக்க வேணுங்க.
இரவு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரிய குப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் தெய்வ திரு கலைத்தண்டல் காசிநாதன் ஐயா குழுவினர். எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனம் நகராட்சியை சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள். எங்கள் நாடக மன்றத்தின் ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடு பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள்.
எங்கள் நாடக மன்றத்தின் நிர்வாகம் நமது வந்தவாசி அடுத்த சேதராகுப்பம் கிராமத்தை சேர்ந்த நாடக மன்றத்தின் இளம் புயல் கதாநாயகன் எஸ் முருகன் அவர்கள். நன்றி நன்றி. இவர்களின் குழுவினராகிய நாங்கள் அருள்மிகு ஆண்டவர் கூத்தாண்டவருக்காக மாபெரும் தேர் திருவிழா செய்து தேர் திருவிழாவை முன்னிட்டு இந்த புனிதமான மேடையில் நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு விளையாட்டே விளையானது, விளையாட்டே விளையானது, விளையாட்டே விளையானது. வினை தீர்த்த தேவி கருமாரியம்மன், வினை தீர்த்த தேவி கருமாரியம்மன். விளையாட்டே வினையானது, வினை தீர்த்த தேவி கருமாரியம்மன். விளையாட்டே வினையானது, வினை தீர்த்த தேவி கருமாரியம்மன் என்ற ஒரு காவிய சரித்திர கற்பனை காவியத்தை நடத்த முன் வந்திருக்கிறோம். அனைவரும் திரளாக வந்து தயவு செய்து அமைதியாக அமர்ந்து நாடகத்தை கண்டுகளிக்கும்படி எனது இரு கரம் கூப்பி வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இதில் எவ்வித ஒரு குறைகள் இருந்தாலும் தங்கள் வீட்டில் பிள்ளைகள் தவறு செய்தால் வாடா மகனை என வாரி அணைப்பது போல என்னையும் எனது பின்வரும் நடிகரையும் அவ்வண்ணமே மன்னிக்கும்படி இரு கரம் கூப்பி வேண்டிக் கொள்கிறேன். தயவு செய்து அமைதியா இருங்க. நாடகம் சிறப்பா இருக்கும். உங்கள் ஆதரவு தான் எங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். யாரும் சத்தம் போடுங்க சார். ஓடி வந்த மேடையிலே ஆட்டமா
ஓடி வந்த மேடையிலே ஆட்டமாட
ஆட வந்த மேடையில பாட வந்த
அணை விட்டு ஓடிவிட்டார் கூட்டத்தோடி. ஆடுறே ஆடுறே ஆட்டம் பாரு, பாடுறே பாடுறே பாட்டை கேளி. அண்ணாத்தா பாட்டுக்கார வந்தவாசி ஓடி வந்த மேடையிலே ஆட்டமாடு.
துன்பம் வரும் வேலையில சிரிங்க, வள்ளுவட்ட வள்ளுவார்
சொல்லி வச்ச வள்ளுவர் சரிங்க சரி.
துன்பம் வரும் வேலையில தெரியுங்க, சொல்லி வச்சா வள்ளுவர சரிங்க. பாம்பு வந்து கடிக்கையில் பாவி முகம் சுழிக்கும், யார் முகத்தில் புத்தி வர சிரிக்கும். மேல வந்து நீரும் நீ உலகத்தில் கலக்கும்
ஓடி வந்த மேடையில ஆட்டம் ஆடு.